தமிழ்நாடுமுதலமைச்சர்மு.க.ஸ்டாலின் இம்மாதம் பதினைந்து, பதினாறு ஆகிய இரண்டு நாட்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வர உள்ளதால் வருகைக்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்து அமைச்சர்கள் கே என் நேரு, கோவி செழியன் ஆகியோர் ஆய்வு நடத்தினர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இம்மாதம் பதினைந்தாம் தேதி மாலை வருகை தரவுள்ளார். அன்றிரவு திருவெண்காட்டில் தங்க உள்ள அவர் மறுநாள் மயிலாடுதுறை மணப்பந்தல் ஏ வி சி கல்லூரி வளாகத்தில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று மணக்குடியில் கட்டப்பட்டுள்ள மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை காணொலி வாயிலாக திறந்து வைக்க உள்ளார். மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி பகுதிகளில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியின் உருவச் சிலைகளை முதலமைச்சர் திறந்து வைக்க உள்ளார். அதனையொட்டி மயிலாடுதுறை மன்னம்பந்தல் ஏ வி சி கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் பிரம்மாண்ட பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளதால் வந்து செல்லும் பாதைகள், செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து அமைச்சர்கள் கே என் நேரு, கோவி செழியன் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்துடன் மன்னம்பந்தல் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் முன்னேற்பாடு பணிகளை ஆய்வு செய்து அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்வில் திமுக மாவட்ட செயலாளர் Nivetha M Murugan M L A, மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர். முன்னதாக மயிலாடுதுறை அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞரின் முழு உருவச் சிலையை முதலமைச்சர் திறந்து வைத்ததை அடுத்து அப்பகுதியில் அமைச்சர்கள் ஆய்வு நடத்தினர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் தலைமையிலான போலீசார் செய்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.